வணக்கம் குழந்தைகளா, இது 5ஆம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் 8 காணாமல் போன பணப்பை துணைப்பாடம் தான் பார்க்க போகிறோம். 5ஆம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் 8 காணாமல் போன பணப்பை துணைப்பாடம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓர் ஊரில் வணிகன் ஒருவன் இருந்தான். ஒரு நாள் அவன் தன்னிடம் இருந்த ஆடுகளை விற்று ஒரு பை நிறைய பணத்துடன் தன் ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தான். திரும்பும்போது அளவுக்கு மிஞ்சிய கனவில் மிதந்து கொண்டே நடந்தான். இந்த பணத்தை கொண்டு மேலும் ஆடுகள் வாங்கி விற்றால் நிறைய லாபம் கிடைக்கும், நான் பெரும் பணக்காரன் ஆவேன் என கற்பனை செய்தான். அப்போது அவனையும் அறியாமல் தான் வைத்திருந்த பணப்பையை நழுவ விட்டான். வீட்டுக்கு வந்த பிறகுதான் பணப்பை காணாமல் போனதை உணர்ந்தான். அதை எண்ணி எண்ணி அவனுக்கு பைத்தியமே பிடித்துவிடும் போலாகிவிட்டது. மறுநாள் அவன் தன் நாட்டு சிற்றரசனிடம் சென்று முறையிட்டான். மறுநாள் அவன் தன் நாட்டு சிற்றரசனிடம் சென்று முறையிட்டான். அரசே, என் பணப்பையை வரும் வழியில் தொலைத்து விட்டேன். அதை எடுத்தவர்கள் திரும்பிக் கொடுத்தால் 40 பணம் சன்மானமாக கொடுத்து விடுகிறேன். அருள் கூர்ந்து இதை ஊர் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும், அறிவிக்க வேண்டும். அருள் கூர்ந்து இதை ஊர் மக்களுக்கு அறிவிக்க வேண்டுகிறேன் என கேட்டுக்கொண்டான். அரசனும் அவ்வாறே முரசு அறைந்து நாட்டு மக்களுக்கு அறிவித்தார். 3 நாள் கழித்து வயதான மூதாட்டி ஒருவர் தான் கண்டெடுத்த பணப்பையை சிற்றரசனிடம் ஒப்படைத்தாள். சிற்றரசன் அவளுடைய நேர்மையையும் நாணயத்தையும் கண்டு மெச்சி அவளுக்கு தக்க வெகுமதி அளிக்கும்படி வியாபாரிக்கு ஆணையிட்டார். அதற்குள் அந்த வியாபாரி பணப்பையை பெற்றுக்கொண்டு பணம் சரியாக இருக்கிறதா என எண்ணி பார்த்து கொண்டான். எல்லாம் சரியாக இருந்தது. பணப்பையை திருப்பிக் கொடுப்பவருக்கு சன்மானம் அளிப்பதாக முன்பு கூறியிருந்தான். ஆனால் இப்பொழுது அவன் மனம் சற்றென்று மாறியது. தான் சொன்ன சொல்லை அவன் நிறைவேற்ற விரும்பவில்லை. எனவே அவன் பையில் அதிக பணம் இருந்ததாகவும் இப்பொழுது பணம் குறைகிறது என்றும் பொய் சொன்னான். இதை அறிந்து கொண்ட அரசன் சொன்னபடி வெகுமதியை கொடுக்காததைக் கண்டு வெகுண்டான். அந்த வணிகனுக்கு நல்ல பாடம் கற்பிக்க நினைத்தான். வணிகனே, உண்மையில் இப்பொழுது இருப்பதை காட்டிலும் அதிகமான பணம் இருந்தது இல்லையா? எனவே இது உன் பை இல்லை, வேறு யாருடையதோ தெரியவில்லை. பணத்திற்கு சொந்தக்காரன் வந்து கேட்கும் வரை என்னிடமே இருக்கட்டும். நீ இவ்விடத்தை விட்டு போகலாம் என ஆணையிட்டார்.
அவன் சென்ற பின் பணத்தை வைத்திருப்பவன் மட்டுமே பணக்காரன் அல்ல. சொன்ன சொல்லை மறவாது மற்றவருக்கு பெருந்தன்மையுடன் கொடுக்கும் உள்ளம் படைத்தவனே பணக்காரன் என்று கூறிய அரசர் மூதாட்டியின் நேர்மையை பாராட்டி பணப்பையை அவருக்கே பரிசாக கொடுத்து விட்டான். கஞ்சத்தனமுடைய வணிகன் பணத்தை இழந்ததுடன் மற்றவர்களுடைய இகழ்ச்சிக்கும் கேலி பேச்சுக்கும் ஆளானான். நீதி, நேர்மை நன்மையை தரும். இந்த கதை என்னன்னா குழந்தைகளா, ஒரு வியாபாரி இருக்காரு. அவர் வந்து ஆடு விற்கிற வியாபாரி. அவர் ஒரு சந்தையில போய் தன்னோட ஆடுகளெல்லாம் விற்றுட்டு கை நிறைய பணத்தோட வீட்டுக்கு வந்தார். அவர் வீட்டுக்கு வர வழியில என்ன நினச்சிக்கிட்டாரு அப்படின்னா, நம்ம கையில இருக்க இந்த பணத்துக்கும் நிறைய ஆடு வாங்கி விற்றோன்னா நமக்கு இன்னும் நிறைய பணம் கிடைக்கும்னு ரொம்ப சந்தோஷமா வந்துட்டே இருந்தாரு. கொஞ்சம் கவன சிதறல்ல அவரோட பணப்பைய எங்கேயோ தவற விட்டுடுறாரு. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அவரோட பணப்பை இல்லை. இதை நினச்சி அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. மறுநாள் அவரோட ஊரோட அரசரை போய் பார்க்குறாரு. போய் பார்த்து என்ன சொல்றாரு, இந்த மாதிரி நான் ஒரு வணிகன், வியாபாரத்தை முடிச்சுட்டு வரும்போது என் பணப்பையை நான் தொலைச்சிட்டேன். இந்த பணப்பையை யாரு கண்டுபிடிச்சி தராங்களோ இல்லை கீழே இருந்தால் கூட அதை எடுத்துட்டு வந்து தராங்களோ அவங்களுக்கு 40 காசு வந்து நான் 40 பணம் வந்து நான் சன்மானமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு அரசர். இதை வந்து நீங்கள் ஊர் ஃபுல்லாக தண்டோரா போட்டு தெரிவிச்சிடுங்க அப்படின்றார். தண்டோரானா மோளம் அடிச்சுட்டு அரசாங்கத்துலேருந்து ஒரு ஆள் ஒரு ஒரு வீதிக்கு முன்னாடியே நின்று சொல்லிகிட்டே போவார். அது வந்து அரசாங்கத்துலேருந்து நடக்கிறதுனால அவர் வந்து அரசாங்கத்தோட அரசரோட உதவியை நாடினார். அரசரும் சரின்னு சொல்லிட்டு தண்டோரா போடுறாரு. போட்டதும் ஒரு பெரிய வயசான அம்மா வந்து பணப்பை எடுத்துட்டு வந்து தராங்க. அவருக்கு வந்து அரசருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அவங்க வயசான அம்மாவோட நேர்மையும் நீதியையும் பாராட்டுறாரு. நீங்க ரொம்ப நேர்மையா அறத்தோட நடந்துக்கிட்டீங்கன்னு பாராட்டிட்டு திரும்பி வணிகனை பார்க்கும்போது வணிகன் என்ன பண்றான், அந்த பணப்பையில இருக்க பணம் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு கீழே உட்காந்து பொறுமையா எண்ணி பார்த்துட்டே இருக்கான். எண்ணி பார்த்துட்டு அவன் திடீர்னு என்ன சொல்றான், மனசு மாறிடுது. இந்த பாட்டிக்கு போய் நம்ம வந்து 40 பணம் சன்மானமா கொடுக்கணுமே, ஸோ நம்ம வந்து வேற மாதிரி மாத்தி சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட சொல்றாரு. என்கிட்ட இவ்வளோ பணம் இருந்தது, இந்த பைக்குள்ள இவ்வளோ பணம் இருந்ததுன்னு முன்னாடியே அரசர்கிட்ட சொல்லி இருப்பாரு. இல்லை அரசே, எனக்கு என்னோட இது வந்து எக்ஸ்ட்ரா பணம் இருந்தது, அதாவது கூடுதல் பணம் இருந்தது, இப்போ அந்த பணத்தை காணோம், அதனால இந்த அம்மா பொய் சொல்றாங்க, இவங்களுக்கு சன்மானம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு டப்புன்னு மாத்தி பேசுறாரு அந்த வியாபாரி. இதை தெரிஞ்சுக்கிட்ட அரசர் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு, இவனுக்கு வந்து பணம் வேணும், ஆனா சன்மானம் கொடுக்க மனசு இல்லை, ஸோ இவனோட வழியிலேயே போய் இவனை கவனிக்கலான்னு சொல்லி அரசர் என்ன சொல்றாரு, நீ என்ன பண்ண, என்ன சொன்ன என்கிட்ட, இந்த அளவு பணம் தான் என்னோட பணப்பையில இருக்குன்னு சொன்னேன், அதனால அந்த அளவு பணத்தை தான் நாங்க தண்டோரா போட்டு அறிவிச்சோம்.
அந்த பணமுடைய பணப்பை கிடச்சிதான்னு. ஆனால் இப்போ நீ அதுக்கு மேலே பணம் இருந்ததுன்னு சொல்கிற. ஸோ இது உன் பணப்பை கிடையாது, வேற யாருக்கோ சேர வேண்டிய பணப்பையை இந்த அம்மா உன்னுதுன்னு நினச்சி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. நீ சொன்ன அளவு விட அதிகமாக இருந்ததுன்னா அது உன் பணப்பை கிடையாது, அதை கொடுத்துட்டு போ, அதோட உண்மையான சொந்தக்காரர் வரும்போது நான் அதை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்ன உடனே வியாபாரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த நேரத்தில் இல்லை இல்லை இது என் பை தான், சன்மானம் கொடுக்கறதுக்காக பொய் சொன்னேன்னு சொன்னால் அரசர்கிட்ட நல்லா மாட்டிக்குவான். அதனால அவன் என்ன பண்ணிட்டான், பணப்பையை கொடுத்துட்டு ஒன்றும் சொல்லாமல் போயிட்டான். அரசர் என்ன பண்ணாரு, அந்த வயதான பாட்டியோட நேர்மைக்காகவும் அவங்களோட அறப்பண்புக்காகவும் அந்த பணத்தை அவங்கக்கிட்டேயே திருப்பி கொடுத்து சன்மானமாக கொடுத்துட்டார். சரிங்களா? எப்போவுமே கஞ்சத்தனமும் நேர்மை இல்லாத ஒரு தனமும் நமக்கு எப்போவுமே வாழ்க்கையில் துன்பத்தை தான் கொடுக்கும். நீதி கருத்து என்னன்னா, நேர்மை நன்மை கொடுக்கும். ஓகேவா குட்டீஸ்? நம்ம எப்போவுமே நேர்மையாக இருக்கணும். அடுத்தவங்க பொருள், அடுத்தவங்க எவ்வளோ அழகான பொருள், எவ்வளோ அட்ராக்டிவாக பொருள் வச்சுருந்தாலும் நம்ம கண்டிப்பாக வந்து அதுக்காக ஆசைப்படக்கூடாது. நமக்கு வேணும்னா நம்ம வாங்கலாம். அப்படி வாங்க முடியலனாலும் நம்மளால் ஒரு நாள் கண்டிப்பாக அதை வாங்க முடியும். அதுக்கான முயற்சியில் நம்ம ஈடுபடலாம். மற்றவங்க பொருளுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது. அதே மாதிரி நம்ம முன்னாடி நேர்மையாக நியாயமாக நம்ம உழைக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான சன்மானத்தை கொடுக்கவும் நம்ம யோசிக்க கூடாது. ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சேனலை ரெஃபர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த லெசனோட புக் பேக் எக்ஸசைஸ் அப்புறம் பயிற்சி வினாக்கள் எல்லாத்தையும் நான் உங்களுக்காக வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். சரியா குட்டீஸ்? மொபைலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் ஆப்ஷனுக்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோட அடுத்த லெசனில் உங்களை வந்து பார்க்குறேன். பாய் குட்டீஸ்.